Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த ஆடி மாதம் பிறக்குது. பொதுவாகவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கும், நிறைய பிரயாணங்கள் இருக்கும். சில பேர் வந்து வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. நிறைய உங்களை அறியாமே டென்ஷன், அதிகமான கோபங்கள் இது எல்லாமே வரும். சில பேருக்கு வந்து பல்லு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதை, இது எல்லாமே நீங்கள் கட்டாயம் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி தான் உங்களுக்கு. இருபத்தி ஆறு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் பதினொன்னுக்கு வராரு. பத்து குடையவர் பதினொன்னுக்கு. அப்போ தொழில் மூலியமா நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஏற்கனவே குரு உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல தான் குரு இருக்காரு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த பதினொன்னு குடையவர் பத்து குடையவர் பதினொன்னுக்கு வரதுனால தொழில் மூலியமா நல்ல லாபங்கள் உறுதியாக உண்டு. அவருடைய பார்வை வேற ஐந்தாம் இடம். அதனால நல்ல திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், தொழிலுக்காக நீங்க போட்ட எஃபர்ட்கெல்லாம் நல்ல பலன்கள் கட்டாயம் உறுதியாக கிடைக்குங்க. பொதுவா உங்களுடைய ராசியில கேது இருக்காரு, அஷ்டமத்து சனி வேற இருக்கு. இதனால என்னன்னா எப்பவும் போல வழக்கம் போல மன ரீதியான பிரச்சனைகள் சந்திச்சுதான் ஆகணும். குழப்பங்கள், இனம் புரியாத பயங்கள், பதட்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்கு என்ன பண்றது தீர்வு அப்படின்னா, பதட்டம் வரும்போது பதட்டப்பட்டுக்கங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆயிக்கங்க. ஒரு கண்ணாடி பார்த்து உங்களை நீங்க செல்ஃபா மோட்டிவேட் பண்ணுங்க. வேற பரிகாரங்கள் இதை விட பெஸ்டா கண்டிப்பா இருக்காது. உங்களை உங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் பிடிக்கணும். ஸோ நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர் ஆகலாம், அடுத்ததும் ஃபெயிலியர் ஆகலாம், அதுக்கடுத்ததும் ஃபெயிலியர் ஆகலாம். ஆனா கண்டிப்பா சக்சஸ்ங்கிறது வந்து மிகப்பெரிய லெவல்ல இமாலய வெற்றி அப்படிங்கிறது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ உங்களுக்கு கட்டாயம் பொருந்தும். அதனால வந்து மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு வெற்றி உறுதி. இந்த கேதுவும் சனியும் வந்து கொஞ்சம் அதிக அதிகப்படியான இறுக்கத்தை கொடுப்பாங்க, மன இறுக்கத்தை கொடுப்பாங்க. பொதுவாகவே சிம்ம ராசி வந்து எல்லாத்தையுமே கரெக்டான நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, கரெக்டாக இருக்கக்கூடியவங்க, டைம் பர்ஃபெக்ஷன்லேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறனால பெரிய லெவலில் நீங்கள் பிரச்சனைகளை வந்து என்னென்னா சந்திக்க மாட்டீங்க. சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் நம்பணும். இந்த கேதுவுடைய மன இறுக்கத்திலிருந்து, இந்த கேதுனால இருக்கக்கூடிய தடைகள்ல இருந்து, மன இறுக்கங்கள், மன குழப்பங்கள்ல இருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு கணபதி வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. இந்த விநாயகர் ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இருக்கு, அந்த சதுர்த்தியில நல்ல வழிபாடு பண்ணுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கணபதி வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீங்க. இல்லைன்னா தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு நிகழ்வுகள் நடக்குங்க. அப்புறம் வந்து செவ்வாய் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுறாரு. சிம்ம ராசிலேருந்து கன்னி ராசிக்கு போறாரு. இதுல வந்து செவ்வாயும் சனியும் பார்வையிடுது சமசப்தமமாக. பொதுவாகவே சனியும் செவ்வாயும் பார்வையிடும் போது கோச்சாரத்துல நிறைய நன்மைகள் நடக்காது.
உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த சனியுடைய பார்வையில செவ்வாயும் ச செவ்வாய் சனி சம சப்தமான பார்வை இருக்கும் காலகட்டங்களில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ராகு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் கிட்ட அனுசரணையா பேசுங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை அறிஞ்சு ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட நீங்க பேசும்போது பெரிய லெவல்ல உங்களுக்கு லாஸ் அப்படிங்கிறது ஆகாது. எப்பவும் போல நான் உண்மையை தான் பேசுவேன், கரெக்டா இருக்குவேன் அப்படின்னு அனுசரிக்காம இருந்தீங்க அப்படின்னா அதனால வந்து மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு தான் அதிகமான இழப்புகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரெண்டு குடையவரும் பதினொன்று குடையவரும் புதனாகி அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ராசி அதிபதி சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. கால் பாதங்கள்ல வந்து அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால் அதுல கவனமாக இருங்க. நிறைய விரயங்கள் ஆகும். உங்களுக்கு வருமானம் எவ்வளோ வருதோ அதே அளவுக்கு விரயங்கள் இருக்கு. அதே மாதிரி சுப விரயமா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நிறைய சுப செலவுகள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குங்க. புதுசா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கு. நிறைய பேர் வந்து வெளிநாடு வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான முயற்சிகளை இப்ப பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். சில பேருக்கு வெளிநாட்டிலேயே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. படிப்பு விஷயமாவோ உத்தியோக விஷயமாவோ தொழில் விஷயமாவோ வெளிநாடு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள் உறுதியாக உண்டுங்க. ஆனா இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்னால ஆதாயமா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்கு. அதனால நல்ல பெனிஃபிட் தான். அதே மாதிரி வந்து புதனும் சூரியனும் சேரனால உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை சமாளிக்கக்கூடிய திறமைகள் ஆட்டோமேட்டிக்காவே வளர்ந்துரும். இது வந்து என்னன்னா நிபுணத்துவ யோகம் இருக்கு. இந்த நிபுணத்துவ யோகம் வந்து அவரவர் துறை சார்ந்த வளர்ச்சி, அதாவது துறை சார்ந்த அறிவு, நிபுணத்துவ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்துடும். அதனால என்னன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து அப்படியே பளிச்சுன்னு பிரைட்டா தெரிவிங்க. ஐ மீன் என்ன, உங்களுடைய வேலைகள் எல்லாம் பாராட்டப்படும், அங்கீகரிக்கப்படும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க வந்து பாராட்டு, அங்கீகாரம், நம்மளை வந்து புகழ்ந்து பேசணும், நம்மளை ரெகக்னைஸ் பண்ணணும், நம்ம வந்து ஃபர்ஸ்டா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. ஸோ அதை அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு வந்து பெரிய லெவலில் ரெகக்னைஸ் பண்ணப்படும். அதுக்குண்டான மதிப்பும் மரியாதையும் தன்னால் கிடைக்கும். பொதுவாகவே இந்த கேது இருக்கனால வேலை பார்க்குறவங்க உங்களுடைய ஜென்மத்திலேயே வந்து கேது இருக்குது, சனியும் அஷ்டம சனியாக இருக்கனால வேலை பார்க்குறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. என்னன்னா ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதீங்க. ஆல்ரெடி டைம் சரியில்லை, அதனால நீங்கள் வந்து யாராவது உங்ககிட்ட மற்றவங்க யாராவது வந்து சொல்கிறாங்கன்னா கூட அதை கேட்காம எனக்கு பிஸியாக இருக்கேன், நான் அப்புறம் பார்க்குறேங்கிற மாதிரி அப்படியே நைஸாக கலண்டுட்டு வந்துடுறதா ரொம்ப ரொம்ப நல்லது.
பிரச்சனைகளுக்கு நீங்க தேடி போக வேண்டாம், அவங்களா தானாவே வருவாங்க. அதனால நீங்க உஷாரா இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுறது தான் நல்லது. ஏன்னா இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இதையே தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க தான் நம்பர் ஒன். உங்களுக்கு வாழ்க்கையில கஷ்டமே வராது, அந்த மாதிரி இருக்கும். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் வந்து ஏழாம் இடத்துக்கு குருவோடைய அனுகிரகம் இருக்கனால, இப்ப சுக்கிரனும் இருக்கனால சண்டை வாக்குவாதங்கள் இருந்தாலும் சமாதானமாய்க்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி. பொதுவாகவே படிப்பு விஷயத்துல நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல நல்ல மேலும் மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு உண்டான அமைப்புகள், படிப்பு விஷயமா வெளியூர் போறதுக்கு உண்டானது, உயர்கல்வியில நல்ல சாதனை படிக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இந்த டைம்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆறு கூடிய சனி அஷ்டமத்துல இருந்தாலும் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. உத்தியோகஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. குருவோடைய அமைப்பும் நல்லா இருக்கு. சுக்கிரனும் பதினொன்னுல வந்திருக்கனால பொருளாதார ரீதியா நிறைய உயர்வுகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து என்னன்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க சமைக்கும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இது அஷ்டமஸ்தானம் வந்து ஆண்களுக்கு உயிர் ஸ்தானம், பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானமா இருக்கு. ஸோ அங்க வந்து செவ்வாய் சனியும் வந்து சம சப்தம பார்வையில இருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கணவருடைய நடவடிக்கையில கவனமாக இருங்க. அவர் எங்க போறாரு எங்க வராருங்கிறத பாருங்க. அதே மாதிரி அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ ஆச்சுன்னா உடனே டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. அசால் சின்ன விஷயம் ஒரு அலட்சியம் அப்படிங்கிறது ஆபத்துல கொண்டு போய் விடும். அதனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க. முக்கியமா வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் வந்து அவச்சொல்லுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோச்சாரத்துல குருவும் சுக்கிரனும் சேரும்போது உங்களுக்கு காசு பணம் வரும், ப்ரொமோஷன் வரும், கூடவே கெட்ட பேரும் சேர்ந்து வரும். ஸோ இது எல்லாத்தையும் காதுல போடாம உங்களுடைய முன்னேற்றத்திலையும் உங்களுடைய குடும்பத்திலையும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி முன்னேறி வாங்க. அது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். இந்த மாதம் வந்து பூரம், அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஆண்டாள் வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துல ஆண்டாள் வழிபாடு பிளஸ் அம்மனுக்கு வந்து வளைகாப்பும் அப்பதான். அதனால ஆடி பூரத்துல வந்து என்ன செய்யுங்கன்னா வளகாப்பு அம்மன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்கள்ல சென்று வளகாப்புல கலந்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கர்ப்பஸ்திரீகளுக்கு வளையல் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த வகை தோஷமா இருந்தாலும் அதுக்கு வந்து இது பரிகாரமா அமையுங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு ஆடி மாதம் வந்து நல்ல பலன்கள் தான் இருக்கு. இதை பத்தி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.